இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
TirupurLokSabha தொகுதியில் மும்முனை போட்டியை சமாளிக்க செல்வாக்கான வேட்பாளரை களமிறக்க AIADMK தலைமை விரும்புகிறது. ஆனால் கட்சியில் தொழிலதிபர்களாக இருக்கும் பலரும் எஸ்கேப் ஆகின்றனர். AIADMKவின் மாஜி எம்பிக்கள் செலவை காரணம் காட்டி இளைஞர்களுக்கு வழிவிடுவதாக கூறி ஒதுங்கிக் கொள்கின்றனர். திருப்பூர் தொகுதியில் சிட்டிங் எம்பி சுப்பராயனையே போட்டியிட வைக்க இந்திய கம்யூனிஸ்ட் தலைமை முடிவெடுத்துள்ளது. அவருக்கு இருக்கும் அதிருப்தியால் AIADMK வேட்பாளர் எப்படியும் வெற்றி பெறுவார் என கட்சி தலைமை நம்புகிறது. இதனால் பணபலம் மிக்கவரான முத்து வெங்கடேஸ்வரன் என்பவரை வேட்பாளராக களமிறக்க திட்டமிட்டுள்ளனர். குண்டடத்தில் இருந்து திருப்பூரில் பெண் எடுத்துள்ள வெங்கடேஸ்வரன் ஏற்கனவே தேமுதிக மாவட்ட செயலராக இருந்தார். கடந்த சட்டசபை தேர்தலுக்கு பின் AIADMKவில் இணைந்த மாநில ஜே பேரவை துணை செயலராகவும் உள்ளார். திருப்பூர் மாப்பிள்ளையான வெங்கடேஸ்வரனுக்கு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலரின் சிபாரிசு உள்ளது. திருப்பூர் தொகுதியில் இந்த முறை அவருக்கு வாய்ப்பு உறுதி என்கின்றனர் கட்சியினர். தொகுதியில் தன்னுடைய ஆதரவாளர்களை அனுப்பி மக்களை கவர என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என தகவல் திரட்டி வருகிறார் வெங்கடேஸ்வரன். இப்போதே அவர் தேர்தல் வேலையை துவங்கிவிட்டதாகவும் கட்சி வட்டாரம் கூறுகிறது.